தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் இளைய தம்பி. முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியோட கலந்தாய்வில் பேசும்போது நாம் தமிழர் கட்சி பற்றி பேசியிருக்காரு. இந்த செய்தி ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் எதுக்கு நாம் தமிழர் கட்சியை பற்றி காங்கிரஸ் கட்சியோட கலந்தாய்வுல பேசணும்? இதை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா விவாதிக்க போறோம். அதாவது முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரத்தின் மகன் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. இந்த வெற்றியை தொடர்ந்து சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியை சார்ந்த காங்கிரஸ் கட்சியோட பொறுப்பாளர்களுக்கு ஒரு கலந்தாய்வை ஏற்பாடு செய்து அந்த கலந்தாய்வுல ப சிதம்பரம் அவர்கள் பேசும்போது நாம் தமிழர் கட்சி மிக வீரியமா வளர்ந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி மற்றும் சீமான் மாதிரி நாம வேலை செய்யணும். இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியை தேடி போறாங்க, அந்த இளைஞர்களை காங்கிரஸ் பக்கமா திருப்பணும் அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. வெறும் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்கின நாம் தமிழர் கட்சியை பற்றி காங்கிரஸ் கட்சியோட கலந்தாய்வுல எதுக்கு பேசணும்? ஏன்னா அவர் நிதி அமைச்சரா இருந்திருக்காரு. அவர் நிதி அமைச்சரா இருக்கும்போது இந்தியா முழுக்கவே பயணப்பட்டு இருப்பாரு. அந்த பயணத்துல பல கட்சிகளோட அவருக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கும். அந்த கட்சிகள்லாம் எப்படி அங்க கட்சியை வளர்க்குறாங்க, என்னென்ன முறையில செயல்படுறாங்கன்றத ஒரு ஆய்வை அவர் பார்த்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியானது தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர், சுனில் போன்றவர்களோட இணைந்து பல தேர்தலில் வேலை செஞ்சிருக்கு. அப்போதெல்லாம் முக்கிய தலைவராக இருந்திருக்க ப சிதம்பரம் அவர்கள் இந்த தேர்தல் வியூகங்களை மிக நெருக்கமா இருந்து பார்த்திருப்பாரு. அப்போ அது மூலமாக அவருக்கு ஒரு தேர்தலை எப்படி சந்திக்கணும் படிப்பினைகள் எல்லாமே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ப சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சி சொல்வது போல ஒண்ணுமே இல்லாத நாம் தமிழர் கட்சி வெறும் எட்டு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்கு. அந்த கட்சியை பத்தி எதுக்கு காங்கிரஸ் கட்சியோட கலந்தாய்வுல பேசணும்? ஏன்னா அந்த தேவையை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம மொத்த பாராளுமன்ற தொகுதியிலேயே நாம் தமிழர் கட்சி அதிகமா வாக்கு வாங்கின ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படின்னா அது சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில தான். இந்த தொகுதியில தான் ப சிதம்பரத்தின் மகன் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலான இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது அவர் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்காரு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் வெறும் நாற்பது சதவீத வாக்குகளை தான் பெற்றிருக்காரு. அதாவது பத்து சதவீத வாக்குகளை அவர் வந்து இழந்திருக்காரு. இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, கார்த்தி சிதம்பரம் அவர்கள் அவர்களது செல்வாக்கை இழந்து கொண்டு இருக்கிறாரு சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில அப்படிதான் சொல்லணும். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் ஆறு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கு. ஆனா அதே நாம் தமிழர் கட்சி இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாறு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கு. அதாவது பத்து சதவீத வாக்குகளை அதிகரிச்சிருக்கு. அப்போ நாம் தமிழர் கட்சி அங்க வளர்ந்துருக்கு. இதே போல நாம் தமிழர் கட்சி அங்க வளர்ந்து கொண்டே இருந்தா இதுக்கப்புறம் கார்த்தி சிதம்பரத்தால வெற்றி பெற முடியாது என்கின்ற செய்தி ப சிதம்பரத்துக்கு தெரிஞ்சதுனாலதான் காங்கிரஸ் கட்சியோட பொறுப்பாளர்களுக்கு அவசர கலந்தாய்வு போட்டு அவங்க கிட்ட நாம் தமிழர் கட்சி மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னு கட்டளையிட்டு இருக்காரு. இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, நாம் தமிழர் கட்சியை பார்த்து இந்த திராவிட தேசிய கட்சிகள் பயப்படுது என்ற செய்தியை உறுதிப்படுத்துது. எப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வளர்ச்சி இந்த திராவிட தேசிய கட்சிகளை பாதிச்சிருக்கு, பயப்படுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியோட கலந்தாய்வுல நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியை பார்த்து இந்த திராவிட தேசிய கட்சிகள் பயப்படுறது நமக்கு ஒரு கெத்தா தாங்க இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்தை மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.